இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப கேவலமான தரித்திரம் பிடிச்ச பார்த்தாலே சூடாகிற ஒரு கேரக்டரை பற்றி தான் பார்க்க போகிறோம்.
பாரதிய ஜனதா கட்சியில் மாநில துணைத் தலைவர் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ள குஷ்பு அவர்கள் நம்மோடு இருக்காங்க.
அந்த பியோட முகத்தை க்ளோஸ் அப்ல காட்டுங்க.
பாருங்க சார்.
இந்த நாய் நாக்குன மூஞ்ச காட்டுறதுக்கு என்ன பில்டப் கொடுக்குது பாத்தியா? இந்த மூஞ்ச நீ காட்டாமல இருந்துக்கலாம்டா.
இப்போ வந்து மாநில அளவில் வந்து ஒரு துணைத் தலைவர் பொறுப்பு கிடைச்சிருக்கு. பாஜக துணைத் தலைவர் பொறுப்பு எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது, அதுவும் உங்களுக்கு வந்து கட்சியில கொடுத்துருக்கு, நீங்க எப்படி பாக்க?
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
நம்பிக்கையோடு கொடுத்துருக்குறாங்க. ஸோ என் மேலே அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. வேலை செய்யணும், அவ்வளோதான். வேலை செய்யணும், அவ்வளோதான்.
அப்படி ஒரு பிரமாதமான வேலை உங்ககிட்ட இருக்கு, எங்க செஞ்சு காட்டு.
நான் இப்ப செய்ய போற காரியத்தை பார்த்து நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
என்னடா வேலை பார்த்திருக்க நீ? என்ன
இப்படி இந்த தடவை சட்டமன்ற தேர்தலில் எப்படி இருக்க போகுது? நீங்க எலெக்ஷன்ல போட்டியிட போறீங்களா? குறிப்பா ஆயிரம் விளக்கு தொகுதியில நீங்க போட்டியிட வாய்ப்புன்னு சொல்றாங்க, அது எப்படி இருக்கு?
என்னடா இந்நேரத்துல லூசு மாதிரி சிரிச்சுட்டு இருக்க, என்னாச்சு?
அம்மா ஜெயலலிதா அவர்கள் சொல்வாங்க, செய்வீர்களா கேட்பாங்க. இன்னைக்கு நான் உங்ககிட்ட கேக்குறேன், மே ரெண்டாம் தேதி சட்டை சபைக்கு என்ன அனுப்புவீங்களா? முடிவு செய்யுங்க. ஏப்ரல் ஆறாம் தேதி குஷ்புக்கு தாமரை சின்னத்துல வாக்களிப்போம். உறுதியோட போங்க, ஆறாம் தேதி வாக்களிங்க.
பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட தொகுதிகளில் ஒன்றான ஆயிரம் விளக்கில் பாஜக சார்பில் போட்டியிட்ட குஷ்பு பின்னடைவை சந்தித்திருக்கிறார்.
அதை நினைச்சேன் சிரிச்சேன்.
இல்லை ஆயிரம் விளக்குல மறுபடியும் போட்டியிட போறேன், அது எல்லாமே ஹம்பக். யாருக்கு என்ன நடக்கணுமோ அது நடக்கும். முக்கியமானது இந்த கூட்டணி ஜெயிக்கணும்.
நல்லா மட்டும் யோசிச்சுக்க, இந்த குயின் சேரவே சேராது.
யோ, நாலு ஜோக்கர் இருக்கும்போது அசால்ட்டா டிக்கடிப்பேன்.
மு க ஸ்டாலினிடம் பாமக நிறுவனர் ராமதாஸ் நலம் விசாரித்திருக்கிறார்.
ஓ, நீ அப்படி வரியா?
தமிழக முதலமைச்சரிடம் நலம் விசாரித்தேன்.
உனக்கு ஒன்று ரெண்டு நாள் துக்கம் செய்ய சொல்லணும், நீலாம் துக்கம் விசாரிக்க வேண்டியா? போ வெளி போ.
அவர் நன்றாகவே இருக்கிறார், குணமடைய வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டேன்.
அதை சொல்லுவா இவ்வளவு தூரம் வந்த?
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
உங்களுடன் உங்களுடன் நாங்களும் இருக்கிறோம் அப்படின்னு நீங்க போன்ல சொன்னதாக சொல்றாங்க. அதுக்கான அர்த்தம் என்ன?
அதை வந்து போன்ல சொல்ல, நீ தான் சொல்ற.
இது பாருங்க, அப்படிப்பட்ட தரங்கட்ட வார்த்தை என் வாயிலிருந்து வரவே வராது. அப்படி நான் பேசவும் இல்லை. இது உண்மை, சத்தியம்.
நீ தான் சொல்ற. நூறு தரம் சொல்லுவேன், நீ தான் சொல்ற. நூறு தரம் சொல்லட்டுமா? சொல்லட்டுமா?
பெரியப்பா ஏதோ சொல்லணுமா, கேட்டுக்கங்க.
நான் தான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன்.
நீ தான் சொன்ன, நீ தான் சொல்ற, நீ தான் சொல்ற, நீ தான் சொல்ற.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
நீ தான் சொன்ன, நீ தான் சொல்ற, நீ தான் சொல்ற.
வர நிறுத்துற அவனை, பைத்தியக்காரப்ப எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
நேற்று தேர்தல் ஆணையத்தோட அறிவிப்புகளில் வந்து பாமகவோட தலைமையகங்கிறது அன்புமணி இயங்கி வர கிழக்கு தெருன்னு குறிப்பிட்டிருக்காங்க. நம்ம எதுவும் மாற்றம் இருக்குமா அதுல?
அதாவது ராமன் இருக்குமிடம் என்ன சொல்லுவாங்க? அயோத்தி.
ஐயோ, இந்த சின்ன விஷயத்த கூட தெரியாத தத்தியா இருக்கிறானே.
அந்த மாதிரி நான் இருக்கிற இடம் தான் பாட்டாளி மக்கள் கட்சி, தைலாபுரம் தோட்டம் தான் பாட்டாளி மக்கள் கட்சி. புரிஞ்சுனீங்களா? புரிஞ்சுனீங்களா?
ஐயா, இது பூம்புகார் மாநாட்டுக்கு அன்புமணியுடைய பெயரும் புகைப்படமும் போடலன்னு சொல்லிட்டு விமர்சனம் எல்லாம் பண்றாங்க சார்.
நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ்ட். ஏதோ சேர்த்துக்கிட்டுன்னு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
பக்கை பற்றி தானே கேட்குறீங்க. பக்கு அது உலகத்தில் தந்தையே உழவு பார்த்த பிள்ளை இருக்குதான்னா இருக்குது. அது என்ன வேவு பார்த்துருக்காங்க அந்த மாதிரி.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க அவங்க என்ன ஏமாத்திருக்காங்கன்னு.
இதெல்லாம் இருந்தா அந்த நாடு உருப்படுமா? இந்த புரியுது, இதை கொண்டு போய் புளிப்பாருக்குள்ள வச்சு அமுக்கு.
விஜய் அவர்களை பத்தி கேள்வி வருது. சார், நீங்க இந்த மாதிரி லாக்அப் டெத் மரணங்களை அங்க இருக்கக்கூடிய நபர்கள் அந்த குடும்பத்தை எல்லாம் சந்திச்சீங்க, ஏன் இன்னும் கவின் அவர்களை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசல? அதே தான் நாங்களும் கேட்கிறோம். நாங்களும் டிபி ட்ரோல்ஸும் அதான் கேட்கிறோம். ஏன் விஜய் அவர்களை இன்னும் ஒரு கண்டனத்தை கூட பதிவு பண்ணல?
நான் தூங்கிட்டேன், பார்க்கல, இப்பதான் எந்திரிச்சு.
ஆதவர்ஜுன் அவர்களுடைய ட்வீட்ல மட்டும் ஒரு ட்வீட் இருக்கு. மீதம் இருக்கும் நபர்கள் உங்களுடைய கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகனா இருக்கட்டும், இல்ல நீங்களா இருக்கட்டும், விஜய் அவர்களா இருக்கட்டும், ஏன் அதை பத்தி எதுவுமே பேசாம இருக்கீங்க?
அட உங்களை தான்ப்பா. என்ன ரியாக்ஷன் இது?
அது தெரியாம தான்டா நான் பல வருஷமா முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
நீங்களும் இங்க சாதியை பார்த்து தான் எல்லாமே செஞ்சுட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற கேள்வி வருதா இல்லையா? இது சாதியை ஒழிச்ச மண், பெரியார் எங்களுடைய கொள்கை தலைவர் அப்படின்னு நீங்க சொன்னா மட்டும் போதாது, நீங்க செய்யணும். இங்க சொல்றதெல்லாம் சினிமாவோட நிப்பாட்டிக்கோங்க.
துண்டு துண்டு தூங்குற மாதிரி ஈஸின்னு நினைச்சியா? கஷ்டம்டா.
ஆனா அரசியலுக்கு நீங்க வந்துட்டீங்க, அரசியல் தான் அடுத்தது என்னுடைய இலக்கு, நான் தமிழ்நாட்டுல பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர போகிறேன் அப்படின்னு சொன்ன விஜய் அவர்கள் இவ்வளவு தினமாக கவின் அவர்களை பற்றி பேசாமல் இருப்பதற்கான காரணம் என்ன?
எனக்கு இதெல்லாம் எதுவுமே தெரியாது, யாரும் என்கிட்ட எதுவுமே சொல்லல.
எனக்கு ஒரு மயம் தெரியாது, எனக்கு செத்த பயில எனக்கு சில விஷயம் தெரியும், சில விஷயம் தெரியாது எனக்கு.
கொள்கை விளக்க பொதுக்கூட்டம்னு போடுறீங்க, அங்க மலையை நிப்பாட்டுறதுக்கு வெற்றிலையில தேங்காவை வச்சு சுத்துறீங்க.
மாநாடு போட போறேன்னு மதுரையில உக்காந்துக்கிட்டு பந்தக்கால் நடுறீங்க, பிராமணர்களை வச்சு மந்திரம் ஓதுறீங்க, கேட்டா ஈவேரா எங்களுடைய கொள்கை தலைவர்னு சொல்றீங்க. அஜித்குமார் அவர்களுடைய மரணத்துக்கு நீதி வேணும்னு போராடுறீங்க. கொடிக்கம்பத்தை திருடி ஜட்டிக்குள்ள சொருகிட்டு போறீங்க, ஜட்டிக்குள்ள. அப்புறம் அந்த கொடிக்கம்பம் இரும்புல எவனோ நட்டு வச்சுட்டான் பாவம், அந்த இரும்பை திருடிட்டு போய் காயலாங்கடையில போட்டு சரக்கு வாங்கி அடிக்கிறீங்க, சரக்கு.
அதெல்லாம் அசிங்கம், அசிங்கம், சி அசிங்கம், எச்ச எச்ச.
ராமருக்கு கல்யாணம் ஆகும்போது வயசு பன்னெண்டு, சீதைக்கு வயசு ஆறு. இதை அண்டர்லைன் பண்ணி வச்சுங்கோ. இப்போ வந்து சைல்ட் மேரேஜ் பண்ணலாமா? முதல்ல ஒரு கேள்வி வந்துடும். அவர் எப்படி சார் சைல்ட் மேரேஜ் பண்ணா? சாரதா ஆக்ட் என்ன ஆக்ட் இல்லையா? நம்ம எப்பவுமே இன்றைய காலகட்டத்துல இருக்கக்கூடிய ரூல்ஸ் கான்ஸ்டிடியூஷனை வச்சு we will try judging Treta Yugam. அந்தந்த காலகட்டத்துல மாறும், அதை வச்சு பண்ணக்கூடாது. சீதைக்கு வயசு ஆறு. இப்ப அடுத்த கேள்வி வரும், அந்த ஆறு வயசுல அண்ணரும் நோக்கினான் அவளும் நோக்கினாள்லாம் நடந்திருக்குமா சார்? நடந்திருக்கிறதா அவர் சொல்றார்.
பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு ஏண்டா மானம் கெட்ட பல.
சொல்ல வேண்டியது என்னுடைய கர்த்தவியம். இது இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் தோன்றுமாம், அந்த ரொமான்டிக் ஃபீலிங்ஸ் எல்லாம் வருமா? ஏன்னா இதெல்லாம் தான் கேள்வி கேட்பா. ஆறு வயசு சீதைக்கு கல்யாணம் ஆச்சுன்னு நாலு ஸ்லோகங்கள், ஆரண்யா காண்டத்துல ரெண்டு ஸ்லோகம், கிஷ்கிந்தையில ஒண்ணு, அயோத்தியா காண்டத்துல ஒண்ணு, ஏன் பாலகாண்டத்திலே ஊனஷோடச வருஷோமேங்கிற ஸ்லோகத்தை வச்சு ராமருக்கு பன்னெண்டு சீதைக்கு ஆறுங்கிறது தீர்மானம் ஆயிடுது. தீர்மானமானது சும்மா சும்மா க்ளோஸ் ஆன கேஸ் எல்லாம் இன்னைக்கு ஒரு க்ளோஸ் கேஸ் க்ளோஸ் ஆயிடுது. திரும்பி திரும்பி அதையே ஓபன் பண்ணிட்டு இருக்க கூடாது. அதனால ராமருக்கு வயசு பன்னெண்டு, சீதைக்கு ஆறு.
உங்களோட கேவலமான ஜென்மம் இந்த நாட்டில் இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல.
பாய், அழகுக்கு இது ஒரு முன் மாதிரி. பாருங்க பாருங்க.
எண்பத்தி ஆறு ஒன்பது கணக்கு போடுங்க. தொண்ணூத்தி என்ன தப்பா போடுறீங்க? தொண்ணூத்தி ஏழு.